வணக்கம், அன்பும் அருளும் பெருகட்டும். குண்டலினி சக்தி இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வீடியோ போகும், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. குண்டலினி சக்திங்கிறது நம்ம உயிர் சக்தி ஆற்றல். இந்த உயிர் சக்தி ஆற்றலானது நம்ம உடம்புல கீழே ஆறு ஆதாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு இடத்துல நின்று இயங்கிட்டு இருக்கும். அதன்படி தான் அவங்களோட எண்ணங்களும் மனநிலையும் அவங்களோட அறிவும் வேலை செய்யும். இப்போ அந்த சக்தியானது மேலே வந்து ஆக்னா ஆக்னா தாண்டி மேலே போகும்போது தான் நமக்கு இந்த பிரபஞ்ச ரகசியத்தோட அறிவும் நம்மளோட சுய சக்தியோட ஆற்றல் தன்மையும் வெளிப்பட ஆரம்பிக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆறாம் அறிவு, அஞ்சாம் அறிவு, நாலாம் அறிவு, மூன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, முதல் அறிவு உள்நோக்கி தான் பயணமாகுது. முதல் அறிவு அதாவது உணர்வறிவு. இந்த உணர்வு அறிவுக்கு நம்ம வரும்போது பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை விஷயத்தையும் நம்ம உணர முடியும். இந்த உணர்வுக்கு எங்கேருந்து சிக்னல் கிடைக்குதுன்னு பார்த்தா அதிர்வு. அதுக்கப்புறம் அந்த அதிர்வுக்கு எங்கேருந்து சிக்னல் வருதுன்னு பார்த்தா ஒளி. இதுதாங்க பிரபஞ்ச ரகசியம். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு எளிமையாக அதே மாதிரி எனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு அந்த அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த சேனலை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலுக்கு இன்னும் அதிகமாக வியூஸ் போகாதனாலையும் சப்ஸ்கிரைபர் வராதனாலையும் நான் இன்னும் நிறையா தகவல்கள் எதுவும் கொடுக்கல. வியூஸ் அதிகமாக போக போக இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இதுவரை ஆன்மீகத்தை பற்றி வெளியில் சொல்லாத நிறையா ரகசியங்கள் வெளிப்படையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு கிடைச்ச அனுபவம் நிச்சயம் உங்களுக்கும் கிடைக்கும். அது எப்படிங்கிறத படிப்படியாக நான் சொல்லிட்டு வர்றேன். நன்றி. அன்பும் அருளும் பெருகட்டும்.